ஒரு சிறிய கிராமத்தில் பெரிய வயல்வெளியின் நடுவில் ஒரு உயரமான பனைமரம் இருந்தது. அந்த மரம் கிராமத்தின் பெருமை. காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் அதன் நீண்ட நிழல் வயல் மேல் விழும். மாலை நேரத்தில் பறவைகள் வந்து அதன் கிளைகளில் அமர்ந்து கீதம் பாடும். அந்த கிராமத்தில் கார்த்திக் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு அந்த பனைமரம் மிகவும் பிடிக்கும். தினமும் பள்ளிக்கு போகும் முன் மரத்தடியில் நின்று அதை பார்த்து மகிழ்ந்தான். ஒரு நாள் கார்த்திக் தனது தாத்தாவிடம் கேட்டான், தாத்தா, இந்த பனைமரம் ஏன் இவ்வளவு உயரமாக இருக்கிறது? தாத்தா சிரித்துக் கொண்டு சொன்னார், பனைமரம் எப்போதும் நேராக நின்று உயரத்தை நோக்கி பார்க்கும். அது நமக்கு ஒரு பாடம் சொல்லுகிறது. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று. பனைமரம் கிராமத்துக்கு பல நன்மைகள் செய்தது. அதன் பழம் இனிப்பான பனை கருப்பட்டியாகும். அதன் இலைகள் கூரை அமைக்க உதவும். அதன் மரப்பகுதி வீடு கட்ட பயன்படும். எதுவும் வீணாகாது. ஒரு வருடம் கடும் புயல் வந்தது. பல மரங்கள் சாய்ந்து விழுந்தன. ஆனால் பனைமரம் மட்டும் உறுதியாக நின்றது. அதை பார்த்த கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அப்போது தாத்தா மீண்டும் சொன்னார், பார்த்தாயா கார்த்திக், வேர்கள் ஆழமாக இருந்தால் எவ்வளவு பெரிய புயலும் நம்மை சாய்க்க முடியாது. அதுபோல நல்ல பண்புகள் இருந்தால் வாழ்க்கை புயல்கள் நம்மை வெல்லாது. அந்த நாள் முதல் கார்த்திக் அந்த பனைமரத்தைப் போல நேர்மையாகவும் தைரியமாகவும் வாழ வேண்டும் என்று முடிவு செய்தான். கதை நெறி: வேர்கள் வலுவாக இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சமாளிக்க முடியும்.